இன்னும் கொஞ்சம் காத்திருந்திருக்கலாமோ? அந்த சமயத்துல நான் மட்டும் ஏதாவது கொஞ்சம் சொல்லாம விட்டிருந்தா அந்த பிரச்சனை அத்தோட நின்றுக்குமே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? காத்திருக்காம எதையாவது சொல்லி சாதாரண விஷயங்களை விபரீதமாக்கி இருக்கிறீங்களா? ஒன்னு சாமுவேல் அதிகாரம் பதிமூணுல எட்டிலிருந்து ஒரு நான்கு வசனங்களை நம்ம வாசிச்சோம்னா, சவுல் ராஜாவாயிருக்கிறார். அநேகம் பேர் கில்காலிலே சவுலை சூழ்ந்திருக்கிறார்கள். பலியிட வேண்டிய தேவை வந்திருக்கிறது. பலியிடுவது ஆசாரியனுடைய வேலை. சாமுவேல் தான் பலியிட வேண்டும். ஆனால் சவுல் கில்காலிலே ஏழு நாள் சாமுவேல் வர வேண்டும் என்று சொல்லி காத்திருந்தார். வரவே இல்லை. ஏழு நாள் காத்து இருந்து இருந்து டே வெறுத்தே போய்விட்டார். கடைசியிலே நம்மளே பலிட்டா என்ன அப்படின்னு பலிட்டு விட்டு சவுல் திரும்புகிறான். சாமுவேலும் வந்து விட்டார். அவன் பலிகளை முடித்த பின்பு உடனடியாக சாமுவேல் வந்து விட்டார். உடனே நீ செஞ்சது என்ன காரியம் இது? நீ தவறு செய்திருக்கிறாய். இதற்காக உன்னுடைய அரசாட்சி, உன்னுடைய ராஜ்ய பாரம் என்று சொல்லுவார்களே, உன்னுடைய அரசாட்சி உன்னை விட்டு எடுபட்டு போகும் என்று சொல்லி சாமுவேல் சவுலை பார்த்து அவர் சொன்னார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஏழு நாள் காத்திருந்தவன் ஒரு ஏழு நிமிடம் காத்திருக்காமல் போனதனுடைய விளைவு தன்னுடைய அரச அரசாட்சி அல்லது ராஜ்ய பாரம் இவைகளை இழந்து போனான் என்று நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். நாமும் நிறைய நேரங்களில் நமக்கு இருக்கிறதான அந்த பொறுமையினுடைய எல்லைக்கு போய்விடுவோம். இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது, என்னால முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோமா? நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த வேதத்திலிருந்து நான் சொல்லுகிறேன். கொஞ்சம் காத்திருக்கலாமே. இந்த காரியம் கூடி வரும் வரை கொஞ்சம் கூட நம்ம காத்திருந்திருக்கலாமே அப்படி என்று நம்ம நினைப்போம். அப்படி செய்யறப்போ உண்மையிலுமே நாம் எத்தனையோ இழந்து போய் நிற்கக்கூடியதான ஆசீர்வாதங்கள் அவசரமாக முடிவெடுத்து அவசரப்பட்டு பேசி நாம் இழந்திருக்கிற காரியங்களிலே அஹ், ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை இன்ற நாளில அவர் நமக்கு தருவார்.